கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்பு தேவனுடைய செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை இந்த நாளிலே தேவன் எனக்கு வழங்கியிருப்பதற்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட நான் தியானிக்க எடுத்திருக்கிற தலைப்பு, உபத்திரவத்தை கடந்து செல்கிற தேவ பிள்ளைகள் கிறிஸ்துவனால் அடைகிற பலன் என்ன என்பதை குறித்து உங்களோடு கூட நான் தியானிக்க விரும்புகிறேன். தேவன் எங்களுக்கு கொடுக்கிற ஆறுதலினாலே உபத்திரவத்தில் அகப்பட்டிருக்கிற மற்றவர்களுக்கும் நாங்கள் ஆறுதல் செய்யும்படி எங்களுக்கு திராணியை கொடுத்தது மாத்திரமல்ல, எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் எங்களோடு இருந்து எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் அவரே. மேலும் எங்களிடத்தில் பாடுகள் பெறுகிறது போல கிறிஸ்துவின் ஆறுதலும் பெறுகிறது. இதனாலே நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது அவர்களுக்கு ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாக இருக்கிறது. நீங்கள் எங்களைப் போல பாடுபட்டு சகிக்கிறதினாலே உங்களிடத்திலிருந்து ரட்சிப்பு பலன் செய்கிறது என்று பவுல் கொரிந்து சபைகளுக்கு ரட்சிப்பின் உறுதியை நினைவூட்டுகிறார். மேலும் பவுல் ஆசியாவிலே பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக அடைந்த உபத்திரவங்களையும் அதனால் ஏற்பட்ட தங்கள் பலத்திற்கு மிஞ்சின வருத்தத்தையும், மேலும் எங்கள் மேல் நம்பிக்கையாய் இராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம் என்பதையும் அவர்கள் அறிய வேண்டும் என்று அதை குறித்து விவரித்து சொல்லுகிறார். இப்படி எங்களை மரணத்திலிருந்து தப்பித்தவர் இப்பவும் தப்பிவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்ற நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம் என்பதையும் கொரிந்து சபைக்கு நம்பிக்கை ஊட்டு வண்ணமாக பவுல் அந்த கடிதத்திலே எழுதியிருந்தார். தேவன் தம் பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும்படி பரிசுத்த ஆவியை அனுப்பி மேன்மையாக தம் வேலையை நிறைவேற்றுகிறார். பவுல் துன்பம் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் பரலோகத்தின் கரிசனை அன்பில் இருந்து விசுவாசிகளை பிரிக்க முடியாது என்று கற்றறிந்திருக்கிறார். தேவனுடைய ஆறுதலை அனுபவித்த தேவ பிள்ளைகளின் வாழ்வில் மற்றவர்களின் துன்பங்களில் அவர்களுக்கு ஆறுதல் செய்யும்படியாக சில சமயங்களில் நம் வாழ்வில் துன்பங்களை தேவன் அனுமதிக்கிறார்.
நாம் கிறிஸ்துவின் காரியங்களில் பங்கு பெறுவதால் சாத்தானிடமிருந்தும் உலகத்திடமிருந்தும் போலி விசுவாசிகளிடமிருந்தும் அடிக்கடி உபத்திரம் வரும். கிறிஸ்துவோடு கீழ்ப்படிதலுள்ள ஐக்கியத்துடன் வாழ்ந்து அவராலே நேசிக்கப்பட்ட ஒரு உண்மையான விசுவாசி ஆபத்து, பயம், பிழைப்போம் என்ற நம்பிக்கையற்று போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தில் நம்பிக்கையோடு நிலை நிற்பான் என்பதை இந்த கொரிந்து சபைக்கு பவுல் எழுதியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஏற்படுகிற எல்லா உபத்திரவங்களிலும் பாடுகளிலும் கிறிஸ்து நம்மோடு இருந்து ஆறுதல் தருவார் என்று போராட்டமே தன் ஊழிய பாதையில் கொண்டிருந்த பவுல் தன் அனுபவ சாட்சியாக குறிப்பிட்டு நமக்குள்ளும் அந்த நம்பிக்கையை விதைக்கிறார். உபத்திரப்படுகிற தேவ பிள்ளைகள் மற்ற உபத்திரப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்யக்கூடிய திராணியை கிறிஸ்துவிடமிருந்து பெறுகிறார்கள் என்று தன் வாழ்க்கையின் அனுபவத்தில் கண்டதை பவுல் குறிப்பிடுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது முற்றிலும் உண்மை. காரணம், உபத்திரவத்தின் ஊடாக சென்று அதை சகித்து கிறிஸ்துவின் ஆறுதலை பெற்ற ஒருவன் அப்படிப்பட்ட உபத்திரவத்தில் உள்ள ஒருவருக்கு தன் வாழ்க்கையில் உபத்திரவத்தில் தான் பெற்ற ஆறுதலை அவரோடு கூட பகிர்ந்து ஆறுதல் படுத்தி அவரது ரட்சிப்பை பலப்படுத்த முடியும். கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு பாடுகள் உபத்திரவம் கூடிய ஒரு வாழ்க்கை. இந்த வேத பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம், நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் உபத்திரவங்கள் போராட்டங்கள் இருக்கும். ஆனாலும் கிறிஸ்து நமக்கு ஆறுதல் தந்து நம் ரட்சிப்பை பலப்படுத்துவார் என்ற நம்பிக்கையை பெறுகிறோம். பவுல் எபேசியருக்கு எழுதும்போது குறிப்பிடுகிறார், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் போராட்டம் உண்டு என்று எழுதுகிறார். கிறிஸ்துவோடு கீழ்ப்படிதலுள்ள ஐக்கியத்துடன் வாழ்ந்து அவராலே சோதிக்கப்பட்ட நேசிக்கப்பட்ட ஒரு உண்மையான விசுவாசியின் ஊழிய பாதை மரணத்தை கடந்து செல்லக்கூடிய பாதையாக கூட இருக்கும். பிழைப்போம் என்ற நம்பிக்கையை இழந்துவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். இதைத்தான் பவுல் தன் ஊழிய பாதையிலே தான் சந்தித்த அனுபவத்தை சொல்லுகிறார். நாம் கிறிஸ்து எப்போது நம்மை தப்புவிக்கிறார் என்ற நம்பிக்கை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் சரீரத்தை மாத்திரம்தான் அழிக்க முடியும், தம் ஆத்துமாவை அழிக்க முடியாது என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டில் இப்படியாக வாசிக்கிறோம், ஆத்துமாவை கொல்ல வல்லவராயிராமல் சரீரத்தையும் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, விசுவாச வாழ்க்கையில் இன்று நாம் இருக்கும் இடங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே, சபையிலே, நம் உறவுகளிலே சோதனைகளும் பாடுகளும் சாத்தானால் வரலாம். அதை கடந்து தான் வாழ்ந்து இந்த உலகத்தை கடந்து செல்ல வேண்டும். எல்லோருக்கும் பிரச்சனை வரும். ஒருவேளை அதனுடைய தாக்கம் ஒருவருக்கொருவர் வேறுபடலாம். இதை கடந்து செல்வதற்கு சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாமல் நமக்கு ஆறுதல் தந்து கிறிஸ்து நம் ரட்சிப்பை பலப்படுத்துவார் என்ற நம்பிக்கையை மாத்திரம் இழந்து போகக்கூடாது. பவுல் தன் சொந்த வாழ்க்கையிலே தான் அனுபவித்த பாடுகளை, போராட்டங்களை, உபத்திரவங்களை அனுபவ சாட்சியாக தேவ ஆவியினாலே அருளப்பட்டு எழுதியது கொரிந்து சபைக்கு மட்டுமல்ல, இன்று வாழும் தேவ பிள்ளைகளாகிய நமக்கும் தான். சோதனை நேரங்களில் நாம் வீழ்ந்து விடாதபடிக்கு கிறிஸ்துவின் அஸ்திவாரத்தில் நிற்கிற நாம் எழுந்து நின்று சாத்தானை எதிர்த்து வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே எபிரேயர் பன்னெண்டு ஒன்னில் சொல்லியிருக்கிறபடி, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாக இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடுவோம். பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொலியை நீங்கள் பார்த்த பின்பு மற்றவர்களுக்கும் இதை காணும்படியாய் ஆண்டவர் நீங்கள் பகிர வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றொரு தேவ செய்தியில் உங்களை சந்திக்க ஆவலாய் இருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த செய்தியை உங்களுக்கும் எனக்கும் பிரயோஜனமுள்ளதாய் மாற்றுவாராக. ஆமேன்.